அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு அரிய நிகழ்வை பார்க்க அனைவரும் மறந்துடாதீங்க. நிச்சயமாக கண்டு களியுங்கள். ஜனவரி கடைசி வாரத்திலிருந்து பிப்ரவரி சில வாரங்கள் வரை வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 6 கோள்களும் இரவு வானில் ஒரே நேர்கோட்டில் அணிவகுக்கும் அழகான வானவியல் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இந்த 6 கோள்களில் வெள்ளி, செவ்வாய், சனி ஆகிய 4 கோள்களை வெறும் கண்களால் பார்க்க இயலும். மற்ற 2 கோள்களையும் திறன் வாய்ந்த தொலைநோக்கிகள் மூலமே காண முடியும். இரவு வானத்தில் இந்த 6 கோள்களில் ஏதாவது ஓரிரண்டு கோள்கள் எப்போதும் தெரிந்து கொண்டிருக்கும். ஆனால் கொஞ்சம் அரிதாக சில வருடங்களுக்கு ஒரு முறைதான் கோள்கள் ஒரே நேர்கோட்டில், அதுவும் இரவு நேரத்தில் வரும். இப்படி ஒரு அரிய வானியல் நிகழ்வை நாம் குழந்தைகளோடு கண்டுகளிக்க வேண்டும். சூரியன் மறைந்த பிறகு 3/4 மணி நேரம் கழித்து இக்கோள்கள் நன்றாக தெரிய ஆரம்பிக்கும். இரவு 9 மணி வரை கண்டு களிக்கலாம். அதன் பிறகு ஒவ்வொரு கோளாக மேற்கு வானத்தில் மறைய ஆரம்பித்துவிடும். கிழக்கு வானத்தில் செவ்வாய்க்கோள் வெளிரிய சிவப்பு நிறத்தில் தெரியும். உச்சி வானில் வியாழன் தெரியும். மேற்கு வானத்தில் வெள்ளிக்கோள் நல்ல பிரகாசமாகவும் அதற்கு அருகில் சனிக்கோள் மங்கிய சிவப்பு நிறத்தில் தெரியும். நெப்டியூன் வெள்ளிக்கோளுக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். யுரேனஸ் வியாழன்கோளுக்கு அருகில் இருக்கும். இந்த 2 கோளையும் தொலைநோக்கி மூலம் மட்டுமே பார்க்க இயலும். தொலைநோக்கி அல்லது இரு குழல் தொலைநோக்கி பைனாகுலர் இருந்தால் இக்கோள்களின் சில சுவாரஸ்யமான விஷயங்களை காணலாம். வியாழன் கோளை தொலைநோக்கி மூலம் பார்த்தால் அதன் 4 நிலாக்களை காண முடியும். கலீலியோ முதன் முதலில் இதை கண்டறிந்ததால் இவை கலீலியோ நிலாக்கள் என்றழைக்கப்படுகிறது. பூமிக்கு மட்டும்தான் நிலா இருக்கும் என்கிற நம்பிக்கை இருந்த காலத்தில் கலீலியோ வியாழனுக்கும் நிலாக்கள் உண்டு என்று இதன் மூலம் நிரூபித்தார். வெள்ளிக்கோளை தொலைநோக்கி மூலம் பார்த்தால் அதன் பிறை வடிவம் தெரியும். நிலாவுக்கு பிறைகள் இருப்பது போல் பூமியில் இருந்து பார்க்கும்போது வெள்ளிக்கோளுக்கும் பிறைகள் உண்டு என்பதை கலீலியோ முதன் முதலில் கண்டறிந்தார். இதன் மூலம் கோப்பர்னிகஸின் சூரிய மைய கோட்பாட்டை நிரூபித்தார். அதேபோல் சனிக்கோளை தொலைநோக்கி மூலம் பார்க்கும்போது அதன் அழகான வளையங்கள் தெரியும். அதேபோல் இந்த நிகழ்வினால் எந்த இயற்கை சீற்றங்களோ உடல் நலப் பிரச்சனைகளோ ஏற்படாது. எனவே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் திரளாக இந்த அழகான வானவியல் நிகழ்வை கண்டுகளிக்கலாம். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.